ஹாய், வணக்கம். Thirty days water series about Chennai. அதாவது chennai யில் பல்வேறுபட்ட இடத்துலேருந்து வாட்டர் டெஸ்ட் பண்ணி அதற்கான அனலிட்டிக்கல் ரிப்போர்ட், இன்கேஸ் அந்த வாட்டரில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கான சொல்யூஷன் கொடுக்குறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி டே எயிட்டீன். இன்றைக்கி என்னென்னா, திருமழிசையிலேருந்து ஒரு கஸ்டமர், அவருடைய கம்ப்ளைண்ட் என்னன்னா, தண்ணி வந்து பூமியிலேருந்து வரும்போது எல் ஒயிட்டாக இருக்குது, அது ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர் கழிச்சு தண்ணி எல்லோவாக மாறுது. இதனால் அவருக்கு என்ன பிரச்சனை, தண்ணி ரொம்ப எல்லோ வரும்போது அதை யூஸ் பண்ண முடியல. அதை விட முக்கியமான பிரச்சனை, அவர் வந்து ரொம்ப பேட் ஸ்மெல் வருதுன்னு சொன்னார். ஸோ அந்த வாட்டர் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த பர்டிகுலர் வாட்டரில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, ஃபெரஸ் அதிகமாக இருக்கிறதால ஸோ இந்த பிரச்சனைலாம் வருது. பொதுவாக அயன் அதிகமாக இருந்தால் தண்ணியில் என்ன பிரச்சனைனா, நம்ம வீட்டில் வந்து ஃப்ளோரில் ஒரு மாதிரி எல்லோ கலர் இருக்கும், கிளாத்லாம் ஃபேட் ஆகிடும், ஸ்கின் ரஃப் ஆகிடும், ஹேர் ஃபால்ஸ் அதிகமாக இருக்கும், ஸ்கின் இச்சிங் இருக்கும். இதெல்லாம் பொதுவாக தண்ணியில் இருக்க அயனால் வர பிரச்சனை. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன்னா அயன் ரிமூவர் பிளான்ட். இந்த அயன் ரிமூவர் பிளான்ட் என்ன, எப்படி ஒர்க் ஆகுது, இது உள்ளுக்குள்ள என்ன கண்டென்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ண பிளான்ட் தான் அயன் ரிமூவர் பிளான்ட்டு. இந்த அயன் ரிமூவர் பிளான்ட்டு இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி கம்ப்ளீட் ஒரு சாலிட் சிலிண்டரமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே மல்டி லேயர் ஃபில்டர்ஸ் இருக்கும். அதாவது fine sand, coarse sand, pebbles, magnesium oxide, silver impregnate activated carbon இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த சிலிண்டர் வழியாக தண்ணி பாஸ் ஆகும்போது தண்ணியில் இருக்கிற அயன் பார்ட்டிகல் ஃபுல்லாக ரிமூவ் ஆகிட்டு ஒயிட் வாட்டராக கிடைக்கும். இப்போது இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த பர்டிகுலர் கஸ்டமருக்கு நம்ம அயன் ரிமூவல் பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி சர்வீஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இது வந்து மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த பர்டிகுலர் கஸ்டமர் வந்து மேனுவல் ஆப் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம். அதாவது அவங்களுடைய போர் வாட்டர் சப்மர்சிபிள் பம்ப்லேருந்து போர் போர்லேருந்து தண்ணி க மேலே மோட்டர் போட்ட உடனே மேலே போகிறதுக்கு முன் பிஃபோர் டேங்க் வந்து இந்த அயன் ரிமூவல் பிளான்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ தண்ணி இது ட்ராவல் ஆகிட்டு போகும்போது தண்ணியில் இருக்கிற அயனுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபில்ட்ரேஷன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, மோட்டார் மோட்டார் டு இந்த ஃபில்ட்ரேஷன், ஃபில்ட்ரேஷனுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு ஃபில்டர் ஆகிட்டு தான் வெளியில் வருது. இது வந்து ஃபில்டர் ஆகிட்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்டோரேஜ் டேங்கில் ஸ்டோர் ஆகும்போது தண்ணி அஸ் யூஷுவல் நார்மலாக ஒயிட்டாக தான் இருக்கும். எந்த ஸ்மெல்லு கலர் எல்லாமே இருக்காது, பேட் கலர்லாம் இருக்காது. இதை வந்து சர்வீஸ் பண்ணுறது எப்படின்னா பேக் வாஷ் சிஸ்டம். அதாவது ஜஸ்ட் ரிவர்ஸில் அது மேலே இருக்கிற லிவர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பேக் வாஷ்ன்ற மோடில் திருப்பி வைக்கும்போது ரின்ஸு, சர்வீஸு, பேக் வாஷ் மோட்னு இருக்கும். அந்த பேக் வாஷ் மோடில் வைக்கும்போது தண்ணியில் இருக்கிற அந்த இந்த அட்ராக்ட் பண்ணி வச்ச அந்த எக்ஸஸ் அயன்ஸ் எல்லாம், அந்த பேட் எலிமெண்ட்ஸ் எல்லாமே, அந்த டர்பிடின்னு சொல்லுவாங்க, பேட் கலர் ஸ்மெல்ஸ், அந்த இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகி ரிவர்ஸில் வேஸ்ட் வாட்டர் வெளி கீழே போயிடும். ஸோ இதுதான் அது ஒரு குறிப்பிட்ட மினிட்ஸுக்கு பண்ணதுக்கப்புறம் திரும்ப அந்த லிவர் சர்வீஸ் மோட் வச்சுட்டா நீங்கள் அஸ் யூஷுவல் இந்த டேங்க்கில் போய் வாட்டர் ஸ்டோர் ஆகும். இதுதான் இந்த அயன் ரிமூவர் கம்ப்ளீட்டாக ஒர்க் ஆகுது. இதை ஏர்லி ஒன்ஸ் உள்ளுக்குள்ள மீடியா வந்து மாற்ற போகிறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த கஸ்டமருக்கு இதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்த உடனே அவரோட கம்ப்ளீட் பிரச்சனை சால்வ் ஆச்சு. இப்போ water become right look like clear ஒயிட்டாக இருக்குது. ஸோ எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் தண்ணி ஒயிட்டாக வந்து எல்லோவாக மாறுதுன்னா அதை கண்டிப்பாக அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்க சான்சஸ் அதிகம். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் அதை ப்ராப்பராக நீங்கள் வந்து அசம்ஷன்லாம் எதுவும் பண்ணாமல் முதல்ல வாட்டரை டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி அந்த வாட்டருக்கான இன்கேஸ் அயன் வந்து அயன் ரிமூவர் பிளான்ட் தான் கரெக்டான மெத்தடு. ஸோ இதை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
This is Doctor Sakthivel, C E O of Aqua Pure Plus. We are alkaline based R O water purifier and customized water softener manufacturer past twenty-three year with the help of one lakh thirty-five thousand happy customer all around Tamil Nadu, Karnataka, Kerala. Thank you.